வணக்கம். இன்னைக்கு நம்ம சூடுத்தன்மையில் இயங்கக்கூடிய பித்தப்பையை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது gallbladder. First அது எங்கே இருக்குது அப்படின்னா நம்மளுடைய கல்லீரலுக்கு கீழே, அதாவது அண்டர் பினீத் the liver, லிவருக்கு கீழே இருக்குது. அது என்ன ஷேப்பில் இருக்குன்னா பியர் ஷேப், பேரிக்காய் ஷேப்பில். நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கோம், சிறுநீரக பையும் பேரிக்காய் ஷேப்பில் தான் இருக்கும். ஆனால் அது கீழே குடுவமாக இருக்கும். இது எப்படி இருக்கும்னா சைடில் இருக்கும். இந்த பித்த பையோட வேலை பித்த நீரை சேமிக்கிறது மட்டும்தான். அந்த பித்த நீர் எங்கேருந்து வருதுன்னா நம்மளுடைய லிவர்லேருந்து, அதாவது கல்லீரல்லேருந்து தான் பித்த நீர் சுரக்குது. அந்த பித்த நீரை இந்த பித்தப்பை சேவ் பண்ணுது. இந்த பித்தப்பை எந்த அளவு இருக்கும் அப்படின்னா ஏழுலேருந்து பத்து சென்டிமீட்டர் வரைக்கும் இருக்கும். இது அப்டாமினலுக்கு கொஞ்சம் மேலே இருக்கும். மெயினாக ரைட் சைடு, அதாவது வலது பக்கம் தான் இந்த பித்தப்பை இருக்குது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த சூடுத்தன்மையில் இயங்கக்கூடிய உறுப்புகள் அனைத்தும் பைத்தன்மையில தான் இருக்கும். அது எப்போவுமே கழிவுகளை தான் சேமிக்கும் அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் எல்லாத்தையும் விட இந்த பித்தப்பை வந்து ஒரு பிரசித்தி, ஒரு ஸ்டெப் வந்து ஃபஸ்ட்டு. ஏன் அப்படின்னா இப்போ வயிறுன்றது நம்ம சாப்பிட்ட உணவு, இப்போ சிறுகுடல் பெருகுடல்லாம் சாப்பிட்ட உணவுலேருந்து கழிவுகள் எல்லாம் சேர்த்து வைக்கும். சிறுநீரகப்பையும் சிறுநீரை, அதாவது கழிவு நீரை தான் அதில் சேர்த்து வைக்குது. ஆனால் இந்த பித்தப்பையில் சேமிக்கிறது கழிவு கிடையாது. அது ரொம்ப நம்ம உடம்புக்கு முக்கிய அத்தியாவசிய தேவையான பித்த நீரை தான் சேமிக்குது. ஸோ அதுவும் சேமித்து தான் வைக்குது, ஆனால் கழிவு கிடையாது. நல்ல சக்தியை தான் அந்த இடத்துல சேமிக்க வைக்குது. ஸோ மற்ற அந்த சூடுத்தன்மையில் இயங்கக்கூடிய உறுப்பை காட்டிலும் இந்த உறுப்பு ஒரு ஸ்டெப் அதிகமாக தான் இருக்குது. கல்லீரல் தனக்கு தேவையான உயிர் சக்தியை எடுத்துட்டு அளவுக்கு அதிகமாக இருக்கிற, அதாவது மித மிஞ்சிய அந்த உயிர் சக்தியை பித்தப்பையில பித்த நீரை சேமிக்குது. இந்த பித்த நீரானது சிறுகுடல்ல கொட்ட ஆரம்பிக்குது. அது எப்போ அப்படின்னா நம்ம சாப்பிட்ட உணவு சிறுகுடலுக்கு வந்ததுக்கு அப்புறம் அதில் கொழுப்பு உணவுகள் இருந்தது அப்படின்னா இந்த பித்த நீர் சுரந்து அந்த கொழுப்பை ஜீர்ணிக்கிறதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குது இந்த பித்த நீர். இந்த பித்தப்பை நம்மளுக்கு நல்லா வேலை செய்யணும் அப்படின்னா கல்லீரல் எந்த அளவுக்கு மேல் நோக்கி உடல் முழுவதும் சுற்றிட்டு வருதோ அப்போ தான் நம்மளுடைய பித்தப்பை நல்லா வேலை செய்யும். பித்தப்பை நன்கு வேலை செஞ்சாதான் கல்லீரலாலும் நல்ல வேலை செய்ய ஆரம்பிக்கும். ஏன்னா நம்ம சாப்பிட்ட உணவு ஜீர்ணிச்சு சிறுகுடலுக்கு வரணும். அதற்கு ரொம்ப அந்த ஹெல்ப் பண்ணுறது இந்த கல்லீரல் தான். அப்போ கல்லீரல் எந்த அளவுக்கு எனர்ஜியை சக்தியை வயிற்றுக்கு, அதாவது மண்ணீரலுக்கு கொடுக்குதோ அப்போ தான் உணவு கரெக்டாக நல்லா ஜீர்ணிச்சு சிறுகுடலுக்கு வரும். இது சிறுகுடலுக்கு வந்தால் தான் பித்தப்பையானது நன்கு சுரந்து பித்த நீரை சிறுகுடலுக்கு சுரக்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த கல்லீரலும் பித்தப்பையும் ஒன்றோடு ஒன்று இணைஞ்சு பிணைஞ்சு வேலை செய்யுது. இதில் கல்லீரலோ அல்லது பித்தப்பை ஏதாவது ஒரு தொந்தரவுல இருக்குது அப்படின்னா நம்ம உடலில் இருக்க அனைத்து உறுப்புகளுமே கொலாப்ஸ் ஆகும்.
ஏன்னா எல்லா உறுப்புகளையுமே கட்டி காக்கிறது இந்த கல்லீரல் பித்தப்பை தான். உடல் முழுவதுமே சக்தி கொடுக்கறது இந்த கல்லீரல். உடல் முழுவதும் சக்தி போனோம் அப்படின்னா இந்த பித்தப்பையின் உதவி இல்லாமல் அது நடக்காது. பித்தப்பையில கல் வந்துச்சுன்னு அசால்ட்டாக பித்தப்பையை தூக்கிடுறோம். ஸோ அது ரொம்ப முற்றிலும் தவறு. ஏன்னா பித்தப்பை இருந்தால் தான் கல்லீரலால் நல்ல வேலை செய்ய முடியும். கல்லீரல் நல்லா வேலை செஞ்சதுன்னா பித்தப்பை நன்கு வேலை செய்ய ஆரம்பிக்கும். ஏன் பல பேர் வந்து பித்தப்பை எடுக்கிறாங்கன்னா பித்தப்பையில கல் வந்துருச்சு அப்படின்னு சொல்றாங்க. அந்த கல் வரத்துக்கு காரணம் அளவுக்கு அதிகமாக சூடு இருக்கிறதுனால தான். ஏன்னா நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டோம், பித்த நீரை வந்து பித்தப்பை இங்கே சேமிச்சு வைக்கும். இது ஓரளவுக்கு கதகதப்பாக இருந்ததுன்னா அந்த பித்த நீர் ஓரளவு ஜெல் டைப்லேயே இருக்கும். நம்மளுக்கு தேவையானப்போ சிறுகுடல்ல கொட்டிக்கிட்டே இருக்கும். ஆனால் அளவுக்கு அதிகமாக சூடாகும்போது இங்கே இருக்க அந்த ஜெல் தன்மை ரொம்ப கட்டி ஆகிடும். பித்த நீர் வந்து கட்டி கட்டி ஆகிடும். ஸோ அது கட்டி ஆகிறதுனால நம்மளுக்கு ஒரு வித பெயின் வருது. போன உடனே உங்களுக்கு கல் இருக்குன்னு சொல்லி கட் பண்ணி தூக்கி எடுத்துடுறாங்க. சரிங்க, இப்போ எனக்கு பித்தப்பையில் கல் வந்துடுச்சு, நான் எப்படி இயற்கை சார்ந்த அதை ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு உடம்புக்கு நீங்கள் எடுக்க வேண்டிய உணவை நீர் ஆகாரமாக எடுக்கணும். ஏன்னா அளவுக்கு அதிகமாக சூடாயிடுச்சு. ஸோ நீங்கள் எடுத்துக்கிற உணவை கம்பல்சரி நீர் ஆகாரம் நிறைய எடுத்துக்கணும். நீர் காய்கறிகள், நீர் பழங்கள். நான் இந்த விலியம் ஆரம்பித்ததுனாலேருந்து இந்த நீர் காயை மட்டும்தான் சொல்லிக்கிட்டு இருப்பேன். நீர் பழங்கள், நீர் காய்கறிகள் உணவுக்கு அதிகமாக எடுங்க. ஏன்னா நம்ம உடம்புல முக்காவாசி வர்றதுக்கு நோய் காரணம், உலகத்தில் முக்காவாசி வர நோய் காரணம் அளவுக்கு அதிகமான உஷ்ணம் தான். ஒரு சிலருக்கு குளிர்ச்சி அதிகமாகுது, அது யாரோ ஒரு சிலர் கொஞ்சம் தான் இருக்குது. பட் அதிகபட்சம் ஒரு எண்பது சதவீதம் இந்த சூடு தான். ஏன்னா நம்ம எடுத்துக்கிற உணவு எல்லாமே ட்ரை உணவாக தான் எடுக்கிறோம். ஒரு இட்லி எடுத்தாலும் நம்ம கார சட்னி அது இதுன்னு எல்லாமே ஹீட் அதிகப்படுத்திக்கிட்டே இருக்குது. நம்ம எடுக்கிற கார சட்னி ப்ளஸ் இது இல்லாமல் அந்த வடைக்கறி என்னென்னமோ எடுக்கிறோம். இது எல்லாமே ஓவராக காரம் ஸ்பைஸியாக இருக்கனால அளவுக்கு அதிகமாக சூடு ஆகிக்கிட்டே இருக்குது. இது மட்டும் இல்லாமல் நம்ம சுற்றி இருக்கிறதும் தண்ணி கிடையாது. ஸோ அளவுக்கு அதிகமாக ஹீட் ஆகிக்கிட்டே இருக்கிறதுனால நம்ம உடம்புல நீர்த்தன்மை குறையிறதுனால எந்தெந்த உறுப்பில் நீர் குறையுதோ, ஃபார் எக்ஸாம்பிள் கிட்னியில் தண்ணி கம்மியாயிடுச்சுன்னா கிட்னியில் கல் வந்துருச்சு, பித்தப்பையில் வந்தால் பித்தப்பையில் கல், எங்கெங்கெல்லாம் தண்ணி குறையுதோ அங்கங்கே அப்படியே அங்கே இருக்க ஜெல்லு வந்து ப்ரிசிபிட்டேட்டாக கல் மாதிரி தங்க ஆரம்பிச்சிருது. ஸோ பித்தப்பையில் கல் வந்துடுச்சு அப்படின்றவங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கொஞ்ச நாளைக்கு, கொஞ்ச நாள்னா கம்பல்சரி ஒரு ஒரு மாதம் காலையில் பழைய கஞ்சி மாதிரி எடுத்துக்கோங்க, நீர் ஆகாரம். நைட்டுக்கு சிறுதானிய கஞ்சி ஒரு எட்டு மணி ஆப்பில், அதுவும் பசி எடுத்தா எடுத்துக்கோங்க. ஏன்னா கல்லீரல் பித்தப்பை பலவீனமாக ஆரம்பிச்சதுன்னா அவங்களுக்கு கம்பல்சரி ஒரு வேளை தான் பசிக்கும். நீங்கள் அவங்ககிட்டயே போய் கேட்டு பாருங்க. பித்தப்பையில் கல் இருக்கிறவங்களாம் கேட்டால் எனக்கு வயிறு எரியுது தான் சொல்லுவாங்க. பசிக்காது, வயிறு எரியும். ஏன்னா எரிச்சல் தன்மையை அந்த பித்தப்பை கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஸோ அப்போ உள்ளுறுப்பு பலவீனமாக இருக்குன்னு நம்ம கிட்ட பேசுது. காலையில் பழைய கஞ்சி மாதிரியும் நைட்டு சிறுதானிய கஞ்சி எடுத்துக்கோங்க. மதியானம் நல்லா குழஞ்ச சாதத்தில் எது வச்சாலும் தண்ணியாக வைங்க. இப்போ ஒரு சாம்பார் சாப்பிட்றீங்க அப்படின்னா தண்ணியாக இருக்கணும். ஒரு ரசம் அந்த மாதிரி தண்ணியாக எடுத்துக்கணும். ரொம்ப சாலிட் ஃபுட்டாக எடுக்காமல் லிக்விட் ஃபுட்டு மாதிரி எடுத்துக்கோங்க. கரைச்சி குடிக்கிற மாதிரி வேணாம், பட் நல்லா கொஞ்சம் லிக்விடாக இருக்கிற மாதிரி உணவு எடுத்துக்கோங்க. ஆனால் அதுவும் அரை வயிறு. இதுக்கு நடுவில் பசி எடுத்தால் பழங்கள் அல்லது தேங்காய் பதம் எடுத்துக்கிட்டே வாங்க. இந்த பித்தப்பையில் இருக்க கல் ஆட்டோமேட்டிக்காக இயற்கையாகவே வெளியே வந்து, ஏன்னா அந்த இடத்துல நீர் கம்மியாக இருக்குது. நீங்கள் எடுக்கிற உணவு நீராக இருக்கும்போது அந்த உறுப்பு நீர்த்தன்மை அதிகமாகும் போது அந்த பித்தப்பை எடுக்காமல் நீங்கள் காப்பாற்றிக்கலாம். பித்தப்பை நல்லா இருந்ததுன்னா நம்மளுடைய தசை நார்கள் ரொம்ப சிறப்பாக ஆரோக்கியமாக இருக்கும். ஒரு சிலருக்குலாம் தசை நார்கள் ரொம்ப தொலக்கு தொலக்குன்னு இருக்கும். அப்போ கல்லீரலும் பித்தப்பையும் பலவீனமாக இருக்குது அப்படின்னு நம்ம உடம்பு பேசுது. மனதளவில் நம்ம எந்த ஒரு விஷயம் இருந்தாலும் டக்குன்னு முடிவெடுப்பாங்க. இவங்ககிட்ட போனீங்கன்னா டக்குன்னு எது இருந்தாலும் சரி, எந்த பிரச்சனாலும் டக்குன்னு முடிவெடுக்கிறாங்க அப்படின்னா அவங்களுடைய பித்தப்பை ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஏன்னா பித்த நீர் ரொம்ப தெளிந்த நிலையில இருக்கும்போது அவங்களுடைய முடிவும் தெளிந்தவொடனே டக்கு டக்குன்னு எடுத்துருவாங்க. அதுவும் பர்ஃபெக்டாக கரெக்டாக இருக்கும். அவங்களுக்கெல்லாம் கல்லீரல் சாரி பித்தப்பை ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். நம்ம அடுத்த வெளியத்தில் கல்லீரலை பற்றி பார்க்கலாம். நன்றி.